சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு முடிவு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்களுக்கு ஆன முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியானது வரும் நாட்களில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். கடந்த காலத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பதவி உயர்வுகளை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 10 ஞாயிறு, 11 திங்கள், 16 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என பார்க்கின்ற பொழுது 12 செவ்வாய், 13 புதன், 14 வியாழன் காலை 9:10 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.